Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல கம்மிங் வீக் வந்து தளபதி திருவிழா ரவுண்டு தான். ஸோ ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ரவுண்ட் நம்ம தளபதி விஜயோடைய ரவுண்ட். அதனால் ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் எப்படி பாடுவாங்க, யாரெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, யாரெல்லாம் என்னென்ன சொல்ல போகிறாங்க, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸை பகிர போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இந்த நிலையில் துள்ளாத மனமும் துள்ளும் படத்தை பற்றி நடிகர் வையாபுரி மற்றும் டைரக்டர் எழில் ரெண்டு பேருமே வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு. ரெண்டு பேருமே அழகான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த படம் தியேட்டரில் ஓடக்குள்ள எல்லாருமே எழுந்திருச்சு நின்று அவ்வளோ ஒரு சத்தம், அவ்வளோ ஒரு கரகோஷம். எங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அதை வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி டைரக்டர் எழில் சொன்னார். அண்ட் வையாபுரி சொன்னாங்க, இதில் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு பழைய படத்துலலாம் வந்து வில்லனை வந்து மக்கள் வந்து திட்டுவாங்கல்ல, அது போல் சிம்ரனை வந்து இதில் வந்து திட்டினாங்க. அதாவது விஜயை வந்து போலீஸ் வந்து அடிப்பாங்க இல்லையா, அந்த நேரத்தில் வந்துட்டு எல்லாரும் வந்து உனக்காக தானே கண்ணுலாம் உனக்கு வர வச்சான்ல, அவனை போய் இப்படி அடிக்கிறியே, உன் கை வழங்குமா, அதுவா இதுவான்னு சொல்லிட்டு லேடிஸ்லாம் வந்து அவ்வளோ கத்தி பேசுனாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க வந்து அது குட்டியாகவே எடுத்துக்கிட்டாங்க, ருக்குவாகவே எடுத்துக்கிட்டாங்க, அப்படியே வந்து ப உணர்ந்துட்டாங்க, அப்படியே இன்வால்வ் ஆனதால தானே இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் டேரக்டர் எழில் சொன்னார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரிலாம் நான் வந்து பார்க்கக்குள்ளே எனக்கு ரொம்பவே அப்படியே ஆடி போயிடுச்சு. என் கூட ஒரு அசோசியேட் வந்திருந்தார். இந்த மாதிரிலாம் திட்டினதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ அண்ணா ரிவர்ஸ் ஆகிடுச்சாட்டுக்கு, வாங்க நம்ம ஓடிடலாம் அப்படின்னு சொல்லக்குள்ளே, இல்லை இல்லை இன்வால்வ் ஆகி பார்க்குறாங்க, இதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்லி நான் வந்து பார்த்தேன். ஒரு இந்த அளவுக்கு ஆடியன்ஸ் சப்போர்ட் வந்து தளபதி விஜய்க்கு வந்து கிடைச்சிருக்குன்றது பெரிய பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.